Hi, hello, welcome back to our channel Renus lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் எடுத்த வீடியோ தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டில் பன் போட சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை வந்து நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி இப்போ தான் வந்து எனக்கு அது பண்ணுறதுக்கு வந்து ஓரளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். ஹேர் வாஷ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா டவல் வச்சு இந்த மாதிரி நல்லா ஈரத்தெல்லாம் ஒரு 2 டவல் யூஸ் பண்ணி ஃபோல்டு பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடச்சிட்டு டேப்பிங் பண்ணுவேன். டேப்பிங் பண்ணுறது வந்து ஒரு நேச்சுரல் சவுண்டோட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி டேப் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 2 hours குள்ளே காஞ்சிரும். ஃபேன் காற்றுல, டேபிள் ஃபேனில் அந்த மாதிரி. ஒருவேளை நல்லா வெயில் அடிக்கிற டைம் அப்படின்னா வெயிலில் நின்று ஒரு 10 நிமிஷம் வெயிலில் நின்னேன் அப்படின்னா காஞ்சிரும். அப்படியே வந்து விட்டுட்டேன் அப்படின்னா சூப்பராக காஞ்சிரும். அதுக்கப்புறம் ஜடை போட்டுட்டு அடுத்த ஒர்க் பார்ப்பேன். இப்படி தான் வந்து என்னோட ஆஃப்டர் ஹேர் வாஷ் இந்த டேப்பிங் மெத்தட் வந்து நான் இப்போ தான் வந்து கற்றுருக்கேன் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு aari work blouse design பண்ணேன். அதை தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க்கு டிசைன் பண்ணுறது வந்து நான் எனக்கு பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து நான் ஆன்லைனில் கிளாஸ் போயிருந்தேன். நான் ஆன்லைனில் கிளாஸ் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று கூட தெரியாது, ஜீரோ நாலேஜில் தான் போனேன். பட் இப்போது நானே வந்து பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி எனக்கு வந்திருக்கு. அதாவது 100% வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு நான் டிசைன் பண்ணிக்கிற அளவுக்கு இப்போ தான் வந்து ட்ரெயின் ஆகியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச நாலேஜஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் சம்மந்தமாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அந்த சேனலில் நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைன் பண்ணுறதுக்காக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் டிசைன் பண்ணுறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டம் நடந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னா அந்த ப்ளவுஸோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த blue with yellow colour saree. இந்த ப்ளவுஸோட அந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, முந்தியும் ப்ளவுஸும் ஒரே கலரில் அந்த மாதிரி இருக்கும் இந்த சாரீ. சாரியோட எல்லோ கலர் வந்து ப்ளவுஸில் கொஞ்சம் கூட இருக்காது. கட் பண்ணி கிளாத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த கலர் வந்து என்ன கலருங்கிற மாதிரி விட்டு கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சாரியை வந்து நம்மக்கிட்டேயே கொடுத்து விடணும். அந்த மாதிரி இல்லாமல் இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த த்ரெட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் எல்லோ கலர் கொஞ்சோண்டு இருக்குல்ல, அதுதான் வந்து ப்ளவுஸில் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ப்ளவுஸ் பீட்டை கட் பண்ணி கொடுத்ததில் அந்த த்ரெட்டை எடுத்துக்கிட்டு அந்த எல்லோ கலருக்காக நான் வந்து நிறைய கடை ஏறி இறங்கினேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆரி மெட்டீரியல் ஓவரால் கொஞ்சம் நிறையவே வச்சுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம என்னைக்கு டிசைன் பண்ணணும் அப்படின்னு எடுக்கிறோமோ கரெக்டாக அந்த கலர் மட்டும் இருக்காது. நான் நெக்ஸ்ட்டு வர விலாகில் வந்து என்கிட்ட இருக்க ஆரி ஒர்க் மெட்டீரியல் சில்க் த்ரெட்டை வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன்னு நெக்ஸ்ட் வர விலாகுங்களில் நான் அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ த்ரெட்டு வச்சுக்கிட்டு கடைசியில் இந்த கரெக்டாக இந்த எல்லோ கலர் மட்டும் என்கிட்ட இல்லை. இது வந்து ஒரு கோல்டு மிக்சடான வெந்தய கலர் மாதிரி இருக்க ஒரு எல்லோ சாரீ கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இருக்கிற கலர் கரெக்டாக அந்த ஒரு கலர் மட்டும் இல்லை. அதனால் அந்த டைம் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock பக்கம் ஆயிடுச்சு. ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணுற டைமிங்கில் போயிட்டு இந்த மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தோம். எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் அகமத் பிரதர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சிங்காரத்தோப்பு லைன் எல்லாருக்குமே தெரியும் அகமத் பிரதர்ஸ் அப்படின்னா. அந்த ஷாப்ல இருந்து ஒரு 2 பில்டிங் தள்ளி ஆனந்தா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கு. அந்த ஷாப்ல தான் வந்து ஆரி மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸ்டாக்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. அது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லையும் நம்ம கிடைக்கும். அதனால ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னா அங்கே நம்ம வாங்கிக்கிறது பெட்டர் இல்லையா. அதனால அந்த ஷாப்க்கே அப்புறம் போனோம். ரொம்ப லாங் தான் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல்.
ப்ளவுஸில் வந்து சாரியோட கலர் ஒரே ஒரு த்ரெட்டு தான் ஒட்டியிருந்துச்சு. அந்த த்ரெட் எடுத்துகிட்டு போயிட்டு தான் நான் வாங்க போயிருந்தேன். ஒரு 1 வீக் வெயிட் பண்ணேன் ப்ளவுஸ் சாரீ வந்துடும் அப்படின்னு. பட் வந்த மாதிரி இல்லை. ப்ளவுஸை கொடுக்க வேண்டிய நாள் டக்குன்னு வந்துருச்சு. அதனால சரி இந்த எல்லோவே எடுத்துகிட்டு போய் வாங்கலாம் அப்படின்னு நான் வாங்க போயிருந்த அன்னைக்கு கரெக்டாக சாரீ வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சரி ஓகே அப்படியே வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கட் பீடு வந்து இந்த சாரீ கலருக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். இந்த ஒரு த்ரெட்டை எடுத்துக்கிட்டு தான் நான் போய் வாங்கியிருந்தேன். சாரீ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், இங்கே கீழே இருக்க பார்த்தீங்களா, அதுதான் சாரீ. டிசைன் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் இருந்ததுனால சாரியோட கலருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸில் டிசைன் பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதனால நான் வந்து சாரியோட கலருக்கு மேட்சிங்காக அந்த சில்க் த்ரெட் வச்சு இதுதான் இந்த எல்லோ கலர் தான். கோல்டன் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு வெந்தய கலர் எல்லோ, நல்ல டார்க் எல்லோன்னு சொல்ல முடியாது. இந்த ப்ளவுஸில் இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தியும் மட்டும்தான் ஒரே கலர். பார்டர் வந்து வேற வேற ஒரு ப்ளூ, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸும் முந்தியும் வந்து இந்த ப்ளூ, கத்திரிப்பு கலர் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ளூ. ஆனால் முந்தி சாரி இந்த பார்டர் கீழே பார்டர் இருக்கும்ல சாரியில், அது வந்து கொஞ்சம் வேற கலர் மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து நல்லா ஹெவியாக ஒரு ப்ரைடல் டிசைன் மாதிரி நம்ம போட்டு வியர் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் தாட் தோணுச்சு. அதனால் சாரீ கலருக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி நான் எல்லோ கலரை வந்து ப்ளவுஸில் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தான் வந்து அடைச்சி தைச்சிருந்தேன், நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸில் நான் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டிச்சஸ், அப்புறம் என்னென்ன பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், இது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சேனல் ஆரி ஒர்க்குக்குன்னு ஒரு சேனல் சொன்னேன் இல்லையா, அந்த சேனலில் டீட்டெயில்டாக வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு ரிலேட்டடான டவுட்ஸ் அந்த மாதிரிலாம் கிளியர் ஆகும். நான் அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிசைன் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வந்து KM arts world அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் கோயம்புத்தூர்லேருந்து எடுக்கிறாங்க. அவங்க கிட்ட தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். வெளியிலலாம் நேரடியாக நம்ம கிளாஸ்க்கு போகணும் இல்லை ஆன்லைனில் கற்றுக்குறோம் அப்படின்னாலும் நிறைய பட்ஜெட் செலவாகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்கக்கிட்ட ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி த்ரெட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டில் இவ்வளோ நாள் வந்து எனக்கு த்ரெட்டில் வந்து பிரச்சனைன்னு வந்ததே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து புது த்ரெட்டு, நான் இப்போ நேற்று தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா.
அந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, நல்லா பிறுபிறுன்னு பிரிஞ்சிருச்சு. எப்படின்னா நம்ம சில்க் த்ரெட் வந்து புதுசாக கற்றுக்கும் போது ஒரு மாதிரி நீடிலோட எட்ஜில் பட்டு அது ஒரு மாதிரி பிசுறு பிசுறாக ஆகும். அதே மாதிரியே இருக்குது. இது வந்து கண்டிப்பாக நம்மளால் ஆரி டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி ஆயிருக்கோ அதை கட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். பாதி த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா பிரிஞ்சு போயிடுச்சு நூல். ஒரு மாதிரி சுற்றி தானே வச்சுருப்பாங்க, முறுக்கி இருக்கும்ல, இந்த மாதிரி பிரிஞ்சு போயிருச்சு. இதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருவேளை ஓல்டு ஸ்டாக்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை ஒழுங்கா த்ரெட்டு சரியில்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த கலர் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு அவங்கக்கிட்ட. அதனால அது ஓல்டு ஸ்டாக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது அப்படின்னா அடுத்த டைம் எப்போ வருமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் சில்க் த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரெட் இருக்கும், கம்பெனி பிராண்டட். அது வாங்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த த்ரெட்டு தான் இது. நான் வாங்கியிருக்க கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த த்ரெட்டு வந்து வேஸ்ட்டு. ஒரு குறிப்பிட்ட நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு தான் இருந்துச்சு. அதெல்லாம் கட் பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணேன். அப்புறம் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிள் டிசைன் தான். ஆனால் இது பண்ணுறதுக்கு எனக்கு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா, எல்லோ கலரு த்ரெட்டு வாங்க போகிறதுக்காக ஒரு 4 டேஸ் வெயிட் பண்ணேன் சாரீ கலருக்காக. ஆனால் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே இது பண்ணிவிட்டு இந்த சின்ன த்ரெட்டை மட்டுமே எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ப்ளவுஸ் டிசைனை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் எடுத்துக்கிட்டேன். Neck, back neck, front neck, sleeve, இது மூணும் நான் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னா அவங்களே ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட லைஃப் ஸ்டைல் விலாகில் Aari work design நான் பண்ணுவேன் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடியே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் கற்றுக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஆரம்பத்து விலாக்லேயே ஒரு 2 இயர்ஸ் பிஃபோரே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்போ நான் இருந்த நாலேஜுக்கும் இப்போ நான் ஒரு ப்ளவுஸை டிசைன் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச்சஸோட நேமுங்க கூட தெரியாது எனக்கு, நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு இருந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்ட்ரெஸ்டோடு நம்ம எது கற்றுக்கிட்டாலும் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு நானே ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த சாரியோட கலருக்கும் இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் வந்து அந்த சாரியோட கலருக்கு டிசைன் பண்ணினா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் அப்படி தோணுது. உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சாரீக்கு இந்த டிசைன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சம் கருப்பு எள் நிறைய இருந்துச்சு. எப்படின்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க வந்து வயல் அறுவடை பண்ணதாக வந்து ஒரு பை ஃபுல்லாக நிறைய கொடுத்தாங்க. அந்த எள் வந்து ரொம்ப நாளாகவே இருந்தது. அதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு கூட எனக்கு தெரியல. என்னோடய மாமியார் பண்ணும்போது தான் இப்படி க்ளீன் பண்ணணும் போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை நானே க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கூட நான் பண்ணியிருந்திருப்பேன். ஏன்னா நமக்கு தான் இருக்கே யூடியூப்பு, எது தெரியலனாலும் யூடியூப்பில் போட்டால் வந்துடும். அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் அவங்க வந்து க்ளீன் பண்ணி எள் உருண்டை பண்ணாங்க. அதை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருந்தேன். பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அரித்து வெயிலில் காய போடணுமா. அது எதனாலன்னா மண் கல் இந்த மாதிரிலாம் இருக்குமா, டஸ்ட்டுலாம் பட்டிருக்கும்ல. ஏன்னா வெயிலில் காய போட்டு தான் வந்து எள்ளை அடிப்பாங்க வயலில். நான் அது வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா அரித்து வெயிலில் வந்து ஒரு ரேஷன் சீலை இருக்கும் இல்லையா, அந்த சீலையில் வந்து காய போட்டு நல்லா காஞ்சதுக்கு பிறகு வறுத்து எள்ளுருண்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா காய போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டாங்க. இனி வர விலாகில் வந்து எள்ளுருண்டை எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நான் டீட்டெயில் போடுறேன். இதுக்கும் முன்னாடி நம்மளோட சேனலில் ஷார்ட்டில் வந்து ஒரு எள்ளுருண்டை பண்ணுற வீடியோ கிளிப்பிங் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு ஒரு 2-3 நாள்லேயே ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம். ஒரே நாளில் காலி பண்ணக்கூடாது, உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு 2-3 உருண்டைகளாக சாப்பிட்டோம். ஒரு 2-3 நாள்லேயே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நான் எள்ளுருண்டை செய்கிறது எப்படி அப்படின்னு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, என் வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you so much. Bye.